முருங்கைக்கீரை கூட்டு வைக்க போகிறேன். இது என்ன ஒரு 50 கிராம் கொஞ்சம் கூட இருக்கும். நாங்கள் 3 பேருக்கு. பயத்தம்பருப்பை 2 கழுவ கழுவிக்கிறேன். பயத்தம்பருப்பு கூடயே 2 தக்காளி போட்டு வேக வச்சுக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சிடறேன். குக்கரை ஒரு கீத்து தேங்காய், கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கணும். விசில் வச்சு எடுத்துட்டேன். இதை பாருங்களேன், பைத்தம்பருப்பு இந்த லெவலில் வெந்திருக்கு. குழம்பு பொடி 2 டீஸ்பூன். 2 தடவை அலசிட்டு இப்போது இந்த கீரையை வந்து அதில் அள்ளி வச்சிடலாம். நான் ஒரு தடவை கழுவிட்டேன். அந்த பைத்தம்பருப்பு குக்கரில் இதை போட்டுடுறேன். இப்போது தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உளுத்தரிசி, உளுத்தம்பருப்பு 2 போட்டுக்கிட்டேன். ஒரு சிட்டியை சும்மா ஜீரகம் போட்டுக்கிட்டேன், நல்லாயிருக்கும் கூட்டுக்கு. இதில் நான் ஆல்ரெடி வெங்காயம் போடலை, அதனால் இந்த உளுத்தம்பருப்பு வதக்கிறதோட வெங்காயத்தை போட்டு வதக்கிறேன்.
இது வந்து சிம்மில் கொதிச்சிட்ருக்குது. அந்த பச்சை மாறாத நல்லா கூட்டுக்கு தேவையான அளவுக்கு வெந்துட்டுருக்கு. இப்போது இதை எடுத்து நான் அதில் கொட்டிடுறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா வேகிறது தானே, அதனால் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, வதங்கணும்னு. இதையும் கொட்டிட்டேன். தேங்காய் அரைச்சேன்னு சொன்னேன்ல, அந்த தேங்காவையும் இதில் ஊற்றிடுறேன். இதை பாருங்கள், தேங்காவையும் இதில் கொட்டிடுறேன். தேங்காய் பெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் போகிற போகிறேன்னு அரைச்சி அதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றி அலசிக்கிறேன், அதில் அலசி ஊற்றிக்கிறேன். அது ரொம்ப கெட்டியாக இருக்குல்ல, போட்டு சாப்பிட்லாம், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கீரை கொதிச்சிருச்சு 10 நிமிஷம். ரொம்ப கொதிச்சதுனாலும் அந்த கலர் பாருங்களேன், அந்த கலர் மாறிடும், பச்சை பச்சேன்னு இருக்காது. அதனால் இதுதான் திட்டமானது. நான் இறக்கிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு மாற்றிக்கிறேன். அதிலே இருந்ததுன்னா கலர் மாறிடும். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுது. இது வந்து மூடி போடக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா மூடி போட்டால் கலர் ரெசிபி பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.